Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி கிட்ஸுக்கு ஹெல்தியான ஒரு beetrootrice பண்ணலாம். அதுக்கு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பூண்டு பல் பார்த்திங்கன்னா தட்டி சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாத்தையும் வதக்கி விட்டுக்கலாம். பீட்ரூட் பார்த்திங்கன்னா தோலை பீல் பண்ணிவிட்டு கிரேட்டரில் நல்லா துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதையும் இதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூனுக்கே கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஆயிலே நல்லா வதங்கினதும் இந்த காய் வேகிற அளவுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு லெட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வத்திடுச்சு. இப்போது கலந்து விட்டுக்கலாம். நான் சாதம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக இது 1/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இதில் பார்த்திங்கன்னா ஒரு பொடி சேர்க்கணும். இது ஆல்ரெடி நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் கேரட் ரைஸ்க்கு. அந்த பொடி பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேவைப்படுறவங்க என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். கேரட் ரைஸில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதே பொடியை தான் நான் இப்போ பீட்ரூட் ரைஸ்க்கும் சேர்த்துருக்கேன். இந்த பொடி தான் நமக்கு பீட்ரூட் ரைஸ்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அவ்வளோதான், நம்மளோட ஹெல்த்தியான beetrootrice ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.